சில மாசங்களுக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியும் பிஜேபி கூட்டணியும் வாங்கிய வாக்குகளை விட நடந்து முடிந்திருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலையும் இருபத்தையாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்காங்க. அதுலேயும் பிஜேபி தனியாக நின்று வெற்றி பெற்ற நூற்றி ரெண்டு தொகுதிகளில் இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. அதனால பிஜேபி மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இவிஎம் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, எலெக்ஷன் நீங்கள் திரும்ப நடத்தணும் அப்படின்னு ஒரு கிராமத்தை சார்ந்த மக்கள் முழுசாக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அதனால் இன்னைக்கு மோடி என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அந்த கிராமத்திற்கு ஒரு வாரத்திற்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சோலாப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மார்க்கெட் வாட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த மார்க்கெட் வாடி என்று சொல்லக்கூடிய இடத்துல இன்றைக்கு அந்த கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து எலெக்ஷனை நீங்கள் திரும்ப நடத்தணும், இவிஎம் வேண்டாம், அதற்கு பதிலாக வாக்குச்சீட்டில் நீங்கள் நடத்தியே ஆகணும் அப்படின்னு மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணியிருக்குன்னா, அதெல்லாம் முடியாதப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, அந்த கிராமத்திற்கு ஒரு வாரத்திற்கு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வெளியே வரக்கூடாது. இப்போ ஜம்மு காஷ்மீர்லலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மகாராஷ்டிராவில் ஒரு கிராமத்தை சார்ந்த மக்களுக்கு மோடியினுடைய நிர்வாகம் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. ஏன் அந்த மக்கள் இவ்வளோ பெரிய கொதி நிலையில் இருக்கிறாங்க? ஏன் இவிஎம் வேண்டாம், வாக்குச்சீட்டில் தான் வரணும்னு சொல்கிறாங்க? அதுக்கு அவங்க சில ஆதாரங்களை சொல்கிறாங்க. அது என்ன தெரியுமா? அதாவது இந்த சோலாப்பூர் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில் யார் வின் பண்ணாங்க அப்படின்னா, உத்தம் ஜார்கிரி அப்படின்னு சொல்லக்கூடிய சரத்பவார் கட்சியான என்சிபி இருக்கு இல்லையா, அந்த கட்சியினுடைய வேட்பாளர். அவர் எவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காரு தெரியுமா? பதிமூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வின் பண்ணியிருக்கிறார். சரி, இப்போ இந்த மார்க்கெட் வாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம் இருக்கு இல்லையா, இந்த கிராமத்தில் ஒரு ரெண்டாயிரம் மக்கள் இருக்கிறாங்க. இது அவங்க சொல்கிறது, கிராமத்தை சார்ந்தவங்க சொல்கிறது. நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கிறோம். சரி, நாங்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எங்களுடைய கிராம சபை ஒட்டுமொத்தமாக, எங்கள் ஊர் மக்கள் ஒட்டுமொத்தமாக கூடி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு தீர்மானம் போட்டோம். ஏன்னா நாங்கள் காலம் காலமாக பல பத்து வருடங்களாக நாங்கள் சரத்பவார் கட்சிக்கு தான் நாங்கள் வாக்களிக்கிறது. இந்த முறையும் சரத்பவார் கட்சிக்கு தான் நாங்கள் வாக்களிக்க போகிறோம் அப்படின்னு கிராம சபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. சரி, எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிஞ்சு வாக்குப்பதிவு எண்ணுறாங்க. எண்ணதுக்கப்புறம் ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்தால் இந்த மார்க்கெட் வாடி அப்படிங்கிற இடத்துல பிஜேபியினுடைய வாக்காளர் இருக்கிறார் இல்லையா, வேட்பாளர் இருக்கிறார் இல்லையா, அவர் எண்ணூற்றி நாற்பத்தி மூணு வாக்குகள் வாங்கியிருக்கிறார். மன்னிக்கவும், அதாவது நீங்கள் உத்தம் ஜார்கரின்னு சொல்லக்கூடிய சரத்பவாருடைய கட்சியை சார்ந்த வேட்பாளர் எண்ணூற்றி நாற்பத்தி மூணு வாக்குகள் தான் வாங்கியிருக்கார். ஆனால் அவரை எதிர்த்து போட்டியிட்ட பிஜேபியினுடைய வேட்பாளர் அந்த கிராமத்திலிருந்து ஏறத்தாழ ஆயிரத்தி மூணு வாக்குகள் வாங்கியிருக்கார். அதாவது ஒரு கிராமத்தில் ரெண்டாயிரம் ஓட்டு தான் இருக்குது. அந்த ரெண்டாயிரம் ஓட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு தான் வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்குது. வாக்களிப்பதற்கு முன்னாடியே அந்த கிராம சபை கூடி ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. எல்லாரும் என்சிபி வேட்பாளருக்கு தான் போடணும் சரின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய என்சிபி வேட்பாளரை மோடியினுடைய வேட்பாளர் கூடுதலாக வாக்குகள் வாங்கியிருக்கிறார். இது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. அதுக்கு வாய்ப்பே இல்லை, நாங்கள் போடவே இல்லையே, எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் நாங்கள் போடவே இல்லை, அப்போ எப்படி பிஜேபி காரனுக்கு எங்கள் நாங்கள் ஆதரித்த வேட்பாளரை விட கூடுதலான ஓட்டு கிடைக்கும்? அது ஆயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்கியிருக்கிறான், நூறு ஓட்டு கூட அவனுக்கு இந்த தொகுதியில் கிடைக்காது அப்படின்னு ஆணித்தரமாக அடித்து சொல்கிறாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திடம் போயிட்டு எங்களுக்கு இங்கே திரும்ப தேர்தல் நடத்தணும், வாக்கெந்திரம் வேண்டாம், வாக்குச்சீட்டில் நடத்து, முடிஞ்சால் நடத்து அப்படின்னு சவால் விட்டுருக்குறாங்க. பயந்து போன மோடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, போய் வேலையை பாரப்பா அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்துக்கு ஒரு வாரத்துக்கு முப்பத் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். பிஜேபி மகாராஷ்டிராவில் நூற்றி ரெண்டு தொகுதிகளில் தனியாக நின்று வின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தொகுதியிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடந்து சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க தொகுதி வாரியாக வாங்கியதை விட இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்கியிருக்கிறான். அது எப்படின்னு கேட்குறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. அது எப்படி சாத்தியம்? இது இயற்கைக்கு மாறானதுன்னு சொல்கிறான். அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். இங்கே ரெண்டு ஸ்டேட்மெண்ட் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, உத்தவ் தாக்கரே எலெக்ஷன் ரிசல்ட் வந்தது இப்படி சொன்னார். என்ன தெரியுமா? என்னை என் மக்கள் இப்படி ஏமாற்றுவார்கள் என்று நான் நம்பவே இல்லை அப்படின்னு சொல்கிறார். கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இவிஎம் இரவில் கூடுதலாக குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுமா, கூடுதலாக முட்டையிடுமா அப்படின்னு ஜெயந்த் பாட்டீல் அப்படின்னு சொல்லக்கூடிய என்சிபி கட்சியை சார்ந்த தலைவர் நேற்றைய தினம் சொல்லியிருக்கார். இரவில் வாக்கேந்திரங்களிலிருந்து வாக்குகள் குட்டி போடுமா அப்படிங்கிற சந்தேகத்தை அவர் எழுப்பியிருக்கிறார். இந்த ரெண்டு தலைவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டையும் சேர்த்து நீங்கள் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ இவ்வளவு பெரிய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு, ஒன்றல்ல ரெண்டல்ல. இப்போ நூற்றி ரெண்டு தொகுதி குறித்த ஆதாரம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா பல லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நீக்கப்பட்டிருக்கிறது. நீக்கப்பட்டதில் பெரும்பாலான வாக்காளர்கள் யார் அப்படின்னு பார்த்தா எல்லாம் பிஜேபிக்கு எதிரானவர்கள். அதே நேரத்தில் பல லட்சம் வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க.
சேர்க்கப்பட்டவர்களெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா ஏறத்தாழ பாஜக ஆதரவு மனநிலை கொண்ட தொகுதிகளில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அங்கே வைத்திருக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு. அப்போ இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்கள் இன்னைக்கு இருக்கு. ஆனால் யார் பதில் சொல்லணும்? யார் பதில் சொல்லணுமோ சொல்ல வேண்டியங்க சொல்லலை. இந்த நூற்றி ரெண்டு இடங்கள் விஷயமா காங்கிரஸ் கட்சி தேர்தல் ஆணையத்திற்கு கேட்டு பல நாட்கள் ஆயிடுச்சு. ஆனால் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் தேர்தல் ஆணையம் விழி பிதுங்கி கொண்டிருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவில் வந்தது. இந்திய வரலாற்றிலே இவ்வளோ பெரிய சந்தேகத்தை எழுப்பிய தேர்தல் இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. சரியா? ஆதாரங்களோட பல விஷயங்கள் வெளியே எல்லா கட்சிகளும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு இந்த மாதிரி கத்தி பேசிகிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் நமக்கு வேறு விஷயங்கள் வரும். என்ன விஷயம்? மசூதியில் போயிட்டு அங்கே போய் துப்பாக்கிச்சூடு நடத்துனாங்க, பல முஸ்லீம் மக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். நம்ம அது தொடர்பாக பேச ஆரம்பிப்போம். இல்லாமல் இருந்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித்துகள் சங்க பரிவார கும்பலால் தாக்கப்பட்டார்கள், அது மாதிரியான விஷயங்கள் நம்ம படிக்க பேச போகிறோம். அப்போ நமக்கு பேசுகிறதுக்கு சங்க பரிவாரங்கள் சில விஷயங்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவிஎம் தொடர்பாக நம்ம அடுத்தது பேசுவோமா அப்படின்னா அடுத்த எலெக்ஷனுக்கு தான் நம்ம பேசுவோம். அடுத்த எலெக்ஷன் எப்போது? அடுத்தது ஏதாவது ஒரு சட்டமன்ற தேர்தலோ அல்லது பாராளுமன்ற தேர்தலோ நடக்கும்போது தான் நம்ம பேச வேண்டியது வரும். அப்போ சொகுசாக யார் என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அதிகாரத்தில் போக வேண்டியவங்கெல்லாம் சொகுசாக போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. இதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.